உங்களுக்கு உதவியாக நிற்போம். அடுத்தது இந்த சம்பவம் ஒரு அனர்த்தமண்ட மாதிரி தான் எனக்கு தோன்றுது. ஆனால் அதை நாங்கள் சரிப்படுத்துவோம். எங்களோட அமைப்பு உள்கட்டு எல்லாம் நாங்கள் அதை சரிப்படுத்தி உங்களுக்கு எந்த இடைஞ்சல் வராதபடி உங்களை நிதிகளுக்கு இந்த வேலை திட்டங்களுக்கு நீங்கள் உங்களோட இவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த பணங்களை எடுக்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். என்ற பல விஷயங்கள் பல இதுகளை நாங்கள் அறிந்திருக்கோம். அதுக்குரியான அந்த வீணாக போகாத அளவுக்கு இந்த பணங்களை நாங்கள் முன்னுரிமை நின்று உங்களுக்கு ஒத்துழைச்சு அனுப்போம். மற்றது அவரோட நாங்கள் அப்படி ஒரு சம்பவம் நடக்காத அளவுக்கு அவரோட நாங்கள் மீட் பண்ணி பேசுவோம். நீ ஒரு சம்பவம் இப்படி ஒன்று நடக்க போகிறதில்லை, நடந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்புவாளியாக நாங்கள் இருப்போம் என்றதான். நீங்கள் அப்படி ஒரு இதான்னு சொன்னாலும் எங்களுக்கும் நீங்கள் அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க தேவையில்லை, எங்களை அமைப்புகளுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா நாங்கள் இது ஒரு நாங்கள் தவறாக விட்டால் அந்த அளவுக்கு நாங்கள் வர்றதுக்கு நாங்கள் விட மாட்டோம்.
இந்த அண்ணாவுக்கோ இல்லை வேறவங்களோ யாராவது முன் வந்து செய்ய வந்தால் அமைப்புகள் எல்லாரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து அதை செய்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம். இந்த வீட்டுக்கு வந்து இனிமேல் இப்படி ஒரு தீப்பற்றி எரிகிறதோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகளோ, கட்டடங்கள் உடையிறதோ, கூரைகள் விழுறதோ,
குடும்ப பிரச்சனை வராத மாதிரி நீங்க ஒரு தீர்மானத்துக்கு வரணும்.
வராத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
அவங்களோட கலந்து ஆலோசிச்சு.
ஓ, இதை இந்த எல்லா அமைப்புகளும் நாங்கள் ஏற்று அவங்கள நாங்கள் பாதிப்பு வராத அளவுக்கு பார்த்துக்கொள்வோம்.
சரி, ஓகே, நன்றி.
சரியா?
கொஞ்சம் தூரம் இல்லை, கிட்டத்தட்ட 89 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம். திரும்ப அங்கே போகணும். சரியான வெயில் டைம் தெரியும் தானே உங்களுக்கு. அன்புள்ளங்களுக்கு வணக்கம், நான் தாஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு கழுதாவில இருந்தான் இந்த இன்று எடுக்கிறேன். பார்த்தீங்கன்னா நாங்கள் உருகாமத்துக்கு போகிறோம். உருகாமத்தில் ஒரு வீடு பத்தினத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு அந்த வீட்டை திருத்தது தான் போக போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு பத்தின பிறகு 3 பிள்ளைகளும் அம்மாவும் ஒவ்வொரு ராத்திரியும் ஒவ்வொரு வீடாக தங்குறாங்க. அதனால வந்து பராமரிப்பு இல்லாத அப்படின்னால 3 வயது பிள்ளைக்கு காதால வந்து ரத்தமும் செதிலும் வந்திருக்கும். அதை நான் வீடியோ காண்பித்திருப்பேன். அப்ப அந்த வீட்டை பற்ற வைத்தது யாரு, எப்படி பத்தினு இது வரைக்கும் தெரியல. கணவர் தான் பற்ற வச்சாருன்னு சொல்லி அந்த அவங்க மனைவி வந்து சந்தேகப்பட்டு சொல்லியிருந்தாங்க. அதோட அக்கம் பக்கத்தில் இருக்கிறார்களும் சொல்லியிருந்தாங்க, அவர் தான் பற்ற வச்சிருக்கோம்னு சொல்லி, அவர் கொஞ்சம் குடிக்கிறவர்னு சொல்லி. அப்ப இதுவரைக்கும் காவல்துறையினர் போலீசார் வந்து தேடிக்கொண்டிருக்கிறாங்க. போலீஸில் என்ட்ரி போட்டுருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் பிடிபடலை, அவர் ஓடி ஒளிஞ்சிட்டாருன்னு சொல்றாங்க. அப்ப அந்த வீட்டை திருத்தினா தான் வந்து அவங்க நிம்மதியாக அந்த 3 பிள்ளைகளோட சந்தோஷமா இருப்பாங்க. இல்லாட்டி பராமரிப்பு இல்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு வருத்தம் வரும்ன்ற மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல் இருந்தவங்க இப்போ 1-2 பேர் அரிசி மூடையில் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அதே போல் நான் வீடியோ எடுக்கும்போது 20,000 ரூபாய் பணமும் கொடுத்து போட்டு வந்தேன் நான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டை வந்து திருத்தி கொடுக்கணுன்றதுக்காக இன்றைக்கு போக போகிறேன். பார்த்தீங்க சொன்னால் அந்த வீட்டை திருத்துறதுக்கு முதல் அந்த வீடு கூரையெல்லாம் பத்துனது, அதை பற்ற வச்சுக்கிறாங்க. யார் பற்ற வச்சுன்னு தெரியல. அதே போல் பின் ரூம் வந்து யானை உடைச்சிருக்குது. அதை நான் அன்றைக்கு பார்க்கல, உள்ளுக்கு மட்டும் பார்த்து போட்டேன், வீடியோ எடுத்து போட்டு வந்தேன் நான். அதை பின் ரூமும் திருத்தணும், பின் ரூமை கட்டி அதை திருத்தணும். அப்போ இந்த உறுகாமத்து ஆடியஸ்ட்டை நாங்கள் கதைச்சு நாங்கள் எப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை வந்து பற்ற வைத்தது அந்த கணவர் தான், அந்த வீட்டுக்கார தலைவர் தான் என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ அதே மாதிரி நாங்கள் திருத்தி கொடுத்த பிறகு, வீட்டை திருத்தி கொடுத்த பிற்பாடு இன்னும் ஒரு தடவை அவர் பற்ற வைக்க மாட்டார் என்றதுக்கு என்ன உறுதி, என்ன அத்தாட்சி? இதுக்கு நீங்கள் பொறுப்பு நிற்பீங்களா? ஏனெண்டா நீங்கள் ஆர்டிஎஸ் தலைவர், ஊர் மக்களுக்கு நீங்கள் பொறுப்பு. ஊர் மக்களில் என்ன சம்பவம் நடந்தால் நீங்கள் அதுக்கு பொறுப்பு கூறணும். அப்படியே சம்பவம் நடந்தால் நீங்கள் பொறுப்பு நிற்பீங்களா? நாங்கள் செஞ்சு கொடுக்கலாமா என்றதையும் கேட்டிருந்தேன். அப்போ அவர் சொல்லியிருந்தார், ஓமண்ணா நிச்சயமாக அதுக்கு நான் பொறுப்பு நிற்பேன், அது என்னுடைய கடமை, நான் வந்து பொறுப்பு நிற்கிறேன், நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சு கொடுங்கன்னா பெரிய ஒரு இதாக உதவியாக இருக்கும், செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் பாவம் அது வந்து அவர் சொல்லியிருந்தார். அப்போ சொல்ல நான் சொன்னேன், அப்போ தம்பி நீங்கள் ஒருக்கா வாங்க, அங்கே வந்து ஒரு உதவி ஒன்று செய்யுங்க, நீங்கள் வந்து உங்களோட உறுதிமொழியை நீங்கள் கூறுங்க, அப்போ தான் நாங்கள் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு கூறியிருந்தேன். அப்போ இவர் வந்து அவர் வந்து இப்போ கல்லடியில் நிற்கிறாராம். அப்போ நான் அப்போ அங்கே போக போகிறேன், போன பிறகு கால் பண்ணி கதை சொன்னார். அவர் வந்த பிறகு அவர் உறுதிமொழி வாக்கு மூலத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம்னு சொன்னால், என்ன சொன்னால், இப்போ நாங்கள் கட்டி கொடுத்த பிறகு ஒரு மணியாக இருந்தாலும், ஒரு துளி மணியாக இருந்தாலும், ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது பெறுமதி. உறுதித்தன்மையோட ஒரு நம்பிக்கைத்துவத்தோட நாங்கள் செய்கிறது வீணாகாமல் செய்து கொடுக்கணுன்றதுல எப்பவும் நான் உறுதியாக இருப்பேன். அதான் நான் யோசித்து முடிவெடுத்தது. எது செய்து கொடுத்தாலும் அது பயனுடையதாக இருக்கணும். அதை வந்து மீண்டும் யாரும் பற்ற வச்சுட்டு போட்டால் போனாங்கன்னு சொன்னால் அது பெரிய ஒரு மன வருத்தமாக இருக்கும். அப்போ இதுவரை காலமும் அப்படி தான் கொண்டு வாரேன். உறுதித்தன்மையோட நம்பிக்கைத்துவத்தோட எல்லாருக்கும் பிரயோஜனப்படக்கூடிய மாதிரி இருக்கணும் என்றதுக்காக வேண்டி ஒவ்வொன்று ஒன்றா பார்த்து தான் செய்கிறேன். நான் வந்த வகையில் இதை நாங்கள் வடிவாக நிவர்த்தியாக செஞ்சு கொடுப்போம். அதே நேரத்தில் அந்த ஊர் மக்கள் அதுக்கு பொறுப்பு நிற்கணும். அதனால் வந்து ஆர்டிஎஸ் தலைவரை கூப்பிட்டுருக்கிறேன், அவர் வருவார். அப்போ அவரோட நாங்கள் வந்து பொறுப்பு கொடுப்போம். அவர் சொல்லியிருந்தார், அவருக்கு சந்தோஷம். அவர் சொல்லியிருந்தார், அண்ணா நீங்கள் செய்கிற சந்தோஷம்னா என்னுடைய சப்போர்ட்டை நான் எப்படி என்னன்னா என்னுடைய சப்போர்ட்டை நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வாழ்த்துக்கள்னு சொல்லியிருந்தாரு. அப்போ தம்பிக்கு நன்றி. வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க, அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி வாங்க வீடியோக்கு போகலாம். அந்த வகையில் நான் ஆர்டிஎஸ் தலைவருக்கு நான் கால் பண்ணியிருந்தேன்னா அவர் சொல்லியிருந்தார், தான் வந்து தற்போது டவுனில் நிற்கிறேன், கோயில் தலைவரை நான் அனுப்புகிறேன், அவர் தான் சொல்லுவார்னு சொல்லியிருந்தார். அப்போ இன்றைக்கு வந்து கோயில் தலைவர் வந்திருக்கிறாங்க, மாதர் சங்க தலைவர் வந்திருக்கிறாங்க, அவங்க இதுக்கு பொறுப்பாக நிற்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதை வந்து நாங்கள் உறுதிப்படுத்தின பிற்பாடு வீட்டை கட்டுறதுக்கு நாங்கள் நாளைக்கு ஆரம்பிப்போம். இந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணிக்கிறோம். நேற்று முன்னே அதை வந்து க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறோம். இப்போ வீடு மேலே கோபிசம் அடித்து அதை வடிவாக நீட்டாக கட்டி பூசி கதவெல்லாம் போட்டு கொடுக்குறதுக்கு ரெடியாக நிற்கிறோம். இப்போ இதுக்கான ஆதாரம், அதுக்கு பொறுப்பு நிற்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயில் தலைவரும் ஆர்டிஎஸ், அதாவது ஆர்டிஎஸ் தலைவரும் கோயில் தலைவரும் மாதர் சங்க தலைவியும். இப்போ இவங்களை நாங்கள் இன்றைக்கு வர சொல்லிக்கிறோம், வந்திருக்கிறாங்க. அவங்களோட உறுதிமொழிகளை கேட்ட பிற்பாடு நாங்கள் வந்து வீட்டை கட்டுறதுக்கு நாளைய தினமே ஆரம்பிப்போம்னு சொல்லி வாங்க நாங்கள் வீட்டை பார்க்கலாம், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள், அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி வாங்க நாங்கள் அவங்கள பார்த்து அந்த வீட்டை கட்டுறதுக்குரிய ஆதாரமான வேலைகளை செய்வோம்.
அக்கா காவேரி அக்கா வாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வீடு. இந்த வீட்டில் வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னா வீடியோவில் வந்து ஃபுல்லாக எல்லாம் பற்றி கிடந்தது. எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் துப்புரவாக்கி நீட்டாக எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நாளைய தினம் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரெண்டு ஹாய், இதில் எப்படி இருக்குது தம்பி பாருங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை வந்து காவிரியை கணிக்கிறாங்க. அதாவது இந்த வீட்டு உரிமையாளர் இருக்கிறாங்க. வாங்கம்மா. இப்போ வந்து உங்களோட பிள்ளைகளுங்க மூணு பேரும் வாங்க வாங்கம்மா. ஓடியாங்க ஓடியாங்க. சரி, ஓகே. அந்த விளையாடுறாரு காட்டுங்க. ஓகே, விளையாட்டு விடுங்க. ஓகே, அவங்க விளையாடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களோட வீட்டை நாங்கள் நாளைய தினமே ஆரம்பிப்போம். என்ன ஆரம்பிச்சுட்டு கம்ப்ளீட்டாக முடிப்போம். டொய்லெட்டுக்கு கூட கதவு இல்லை, அதை காட்டுங்க. டொய்லெட்டுக்கு கூட கதவு இல்லை. என்ன டொய்லெட் கதவையும் நாங்கள் செஞ்சு தரோம். சரியா? கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு 15 நாள் 20 நாள் தாங்க. கம்ப்ளீட்டாக முடிச்சு நாங்கள் மக்கள்கிட்ட காட்டி உங்களுக்கு ஒப்படைப்போம். சரியா? அதுக்கிடையில் உங்களுடைய கணவர் தான் இந்த வீட்டை பற்ற வச்சுன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்களும் சொல்லிக்கிறீங்கன்னு. அப்போ இதுக்கு நாங்கள் வந்து திரும்பவும் இவர் பற்ற வைக்க மாட்டாருன்றதுக்கு எங்களுக்கு பயமான அதாவது ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்காக வேண்டி அதை பொறுப்பெடுக்கிறதுக்கு நாங்கள் ஆடியஸ் தலைவர் கூப்பிட்டாங்க. அவர் வந்து இங்கே இல்லை, மட்டக்களப்பு பண்ணிக்கிறாரு. கோயில் தலைவரையும் மாத சங்க தலைவரையும் அனுப்பியிருக்கிறாரு. அப்போ நாங்கள் வந்து எங்களோட கோயில் தலைவரை கூப்பிட்டு இதுக்கு நாங்கள் பொறுப்பு நிற்கிறோம்ன்றதை அவர் உறுதிப்படுத்தினா நாங்கள் வேலையை முடிப்போம். சரியா? வாங்க ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ என்னன்னு சொன்ன ஐயா, இந்த வீட்டு தலைவர், குடும்ப தலைவர் வந்து இந்த வீட்டை பற்ற வச்சுட்டு போயிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டை நாங்கள் புனரமைத்து கொடுக்குறதா இருந்தால் திரும்பவும் அவர் இதை அதே தவற செய்ய மாட்டார் என்றதுக்கு நாங்கள் எப்படி நம்பிக்கைத்துவமாக வேலை செய்யணும்னு எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இந்த ஊர் சுற்று வட்டாரத்தை மட்டுமல்ல, நீங்கள் ஊர் கோயில் தலைவர், மற்ற ஆடியஸ் தலைவரும் கால் பண்ணி சொல்லியிருந்தாரு, நீங்கள் சொன்னால் சரியான்னு சொல்லி. அவங்க எல்லாரும் ஒரு கமிட்டியாக சொல்லியிருந்தாங்க. ஊர் நாங்கள் இப்போ இல்லை, நீங்கள் வந்து உறுதிமொழி கொடுத்தா நீங்கள் தொடங்கலாம்னு சொல்லி. இதை பற்றி அவரை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? அதை அவர் மீண்டும் செய்யாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பொறுப்பு நிற்கிறீங்களா என்றதை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள்.
என்ன வணக்கம்.
இங்கே வாங்க ஐயா.
வணக்கம். இந்த திட்டத்தில் நீங்கள் செய்கிற உதவியை நாங்கள் மீண்டும் நாங்கள் வரவேற்பு செய்கிறோம். ஏன்னா அந்த உதவிக்கு உரியான வேலை திட்டங்களை நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைச்சா நின்று இந்த வேலை திட்டங்களை நாங்கள் முன்னமாக நின்று உங்களுக்கு உதவியாக நிற்போம். அடுத்தது இந்த சம்பவம் ஒரு அனர்த்தமண்ட மாதிரி தான் எனக்கு தோன்றுது. ஆனால் அதை நாங்கள் சரிப்படுத்துவோம். எங்களோட அமைப்பு உள்கட்டு எல்லாம் நாங்கள் அதை சரிப்படுத்தி உங்களுக்கு எந்த இடைஞ்சல் வராதபடி உங்களை நிதிகளுக்கு இந்த வேலை திட்டங்களுக்கு நீங்கள் உங்களோட இவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டு இந்த பணங்களை எடுக்கிறது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். என்ற பல விஷயங்கள் பல இதுகளை நாங்கள் அறிந்திருக்கோம். அதுக்குரியான அந்த வீணாக போகாத அளவுக்கு இந்த பணங்களை நாங்கள் முன்னுரிமை உங்களுக்கு உத்தரவு அனுப்போம். மற்றது அவரோட நாங்கள் அப்படி ஒரு சம்பவம் நடக்காத அளவுக்கு அவரோட நாங்கள் மீட் பண்ணி பேசுவோம். நீ ஒரு சம்பவம் இப்படி ஒன்று நடக்க போகிறதில்லை, நடந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்புவாளியாக நாங்கள் இருப்போம் என்றுதான். நீங்கள் அப்படி ஒரு இதான்னு சொன்னாலே எங்களுக்கும் நீங்கள் அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்க தேவையில்லை, எங்களை அமைப்புகளுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா நாங்கள் இது நாங்கள் தவறாக விட்டால் அந்த அளவுக்கு நாங்கள் வர்றதுக்கு நாங்கள் விட மாட்டோம். இது நாங்கள் உறுதி. நான் இது ஒரு ஆலய தலைவராக நான் இது உறுதிமொழி வாக்தாரேன் உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்கிறீங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆலய தலைவர். இப்போ நான் இதுக்கு முதல்ல கால் பண்ணி சொல்லியிருந்தேன், ஆர்டிஎஸ் தலைவருக்கும் உங்களோட இந்த அமைப்பு தலைவருக்கும் காய்ச்சிருந்தேன், மீனவ சங்க தலைவருக்கும் காய்ச்சிருந்தேன். அவர் வந்து கோயில் தலைவர் வந்து அடசரின்னு சொல்லி, இப்போ கோயில் தலைவராக இருக்கிறீங்க நீங்கள், ஆலய தலைவராக இருக்கிறீங்க, உங்களுடைய பேரை சொல்ல மறந்துட்டீங்க.
என் பேர் ரவி.
ம்.
நான் உருவமம் ஆலயம் தலைவராக இருந்து கொண்டு கடமையாற்றி கொண்டிருக்கேன் இருக்கேன்.
கடமையாற்றி கொண்டு இருக்கிறீங்க. ஓகே.
மற்றது ஊர் பிரச்சனைகள் அதுகள் நடக்கப்பட்டாலும் நாங்கள் ஒன்று சேர்ந்து எல்லா மூன்று அமைப்பும் சேர்ந்து தான் சில விஷயங்களை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு செல்வோம், சென்று கொண்டிருக்கோம்.
ம்
ஆனால் இது ஒரு அனர்த்தமாய் ஒரு கவலையான விஷயம் ஒன்று தான்.
ம்
எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடக்கப்பட்டது எங்களோட கிராமத்தில்.
ம்
நீ அதை இந்த சம்பவம் வராத அளவுக்கு நாங்கள் சரியான கட்டுக்கோப்பை நாங்கள் அவருக்கு விதியை நினைப்போம். இல்லையா அதுக்குரியான தண்டனையில நாங்கள் வழங்கிறதுக்கு உரியான ஒழுங்குகளை படுத்துவோம். எங்களோட கரடியனாறு போலீஸ் அமைப்பு இருக்குது, அது அவங்களோட நாங்கள் தொடர்பு கொண்டு இவருக்கு என்ன நடவடிக்கை, மீண்டும் இவங்களோட இன்னும் பிரச்சனை படுவாராக இருந்தால் அதுக்குரியான நடவடிக்கை நாங்களாக நாங்கள் முடிவெடுப்போம். அந்த கரடியனாறு போலீஸோட தொடர்பு கொண்டு அதுக்கு நாங்கள் முடிவு சக்தியை வழங்குவோம்.
உறுதிமொழி வழங்குறீங்க. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி இந்த காவேரி இவங்க அம்மாவும் பிள்ளைகளும் போய் காவல்துறையில் போலீஸ் கரடிநாத் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உடனே வந்து போலீஸ் வந்து பார்த்து அவரை தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்னும் அவர் பிடிபட இல்லை. அப்போ அவர் வந்து பிடிபட்டு அதில் போலீஸுக்கு போய் போலீஸ் மூலமாக நடவடிக்கை சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கும்போது அப்போ நீங்களும் அதுக்குரிய இந்த ஒழுங்குமுறைகளை செய்து கொடுக்கணும். திரும்பவும் அதே மாதிரி சம்பவங்கள் நடைபெற வரைக்கும் நீங்கள் பொறுப்பு நிற்கிறீங்க இந்த வீடு கட்டுறதுக்காக வேண்டி.
பொறுப்பு
இப்போ வீடு கட்டி கொடுத்து நாங்கள் கையளித்த பிறகும் கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதுக்கு முழு பொறுப்பும் நீங்கள் தான்.
பொறுப்பு நாங்கள்
அப்போ உங்களோட பேர் ரவி, கோயில் தலைவர். அப்போ மிகவும் நன்றி ஐயா. மற்றது ஆடிஎஸ் தலைவர், மற்றது மீனவ சங்க தலைவர் எல்லாம் கால் பண்ணி காய்ச்சிருந்தாங்க. நான் ஐயா அனுப்புறேன். உங்களுக்கு யார் ஐயா ஃபோன் பண்ணி சொன்னது?
எனக்கு மீனவ சங்க தலைவர் தான் சொன்னார். உடனே எங்களை ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு உதவியாக இந்த மக்களுக்கு செய்ய வந்திருக்காங்க இந்த குடும்பத்துக்கு.
ம்
உடனே தலைவர் நீங்கள் என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல சம்பவம் கொடுங்க, நாங்கள் கொஞ்சம் தூரத்தில் நிற்க மாட்டோம். நான் அந்த வந்த நான்
வந்து நீங்கள் சரி, எல்லாம் ஒரே ஊருக்குள்ளே ஒரே அமைப்புக்குள்ளே இருக்கிறீங்க.
அமைப்பு தான் இருக்கோம்.
அப்போ அது வந்து பெரிய சூட்டபிளான ஒரு ஆள் பிரதிநிதியாக வந்து காய்க்கிறீங்க. நீங்கள் வந்து கோயில் தலைவராக இருக்கிறீங்க. இந்த கோயில் தலைவர் சொன்னாலே ஊர் தலைவர் சொன்ன மாதிரி தானே. அப்போ நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் ஐயா. நாங்கள் நாளைய தினமே இந்த இதுக்குரிய வீடு கட்டுறதுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணி தொடங்குறோம். எங்களுக்கு இன்றைக்கு 1ஆம் தேதி 20ஆம் தேதி கூட நாங்கள் கட்டி கம்ப்ளீட் பண்ணி கொடுப்போம். சரியா? அப்போ உங்களுடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் நாடி நிற்கிறோம். ஏன்டா இது நாங்கள் கொஞ்சம் தூரம் இல்லை, கிட்டத்தட்ட 89 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கோம். திரும்ப அங்கே போகணும். சரியான வெயில் டைம் தெரியும் தானே உங்களுக்கு. அப்போ இவ்வளவு தூரத்துக்கு வந்து வந்து போனால் கஷ்டம். அதுக்குரிய டீமை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அவங்க வந்து செஞ்சு முடிஞ்ச பிறகு எங்கள்கிட்ட பாரம் தருவாங்க. அதுக்கு பிறகு மீதியான வேலைகளை நாங்கள் முடிச்சு போட்டு கம்ப்ளீட்டாக உங்களையும் கூப்பிட்டு இந்த வீட்டை கையளிப்போம். சரியானே? நிச்சயமாக ஆர்டிஎஸ் மீனவ தலைவர் எல்லா சங்கங்களும் வந்து இந்த வீட்டை கையளிக்கும் போது கௌரவிப்பாக நாங்கள் அதை இந்த வீட்டை பிள்ளைகள்கிட்ட கொடுத்து உங்கள்கிட்ட பிள்ளைகிட்டையும் உங்கள் அம்மாட்டையும் கொடுத்து சந்தோஷமாக நாங்கள் வாழ வைப்போம். சரியானே? அப்போ இதை இந்த நேரத்தில் இன்னும் ஒரு ஆள் வந்து காத்து நிற்கிறாங்க. அது மாத வாங்க வாங்க நில்லுங்க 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 நில்லுங்க. இதே இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாதவ சங்க தலைவியும் வந்து நிற்கிறாங்க. அவங்களும் வந்து பொறுப்பு நிற்கணும்னு சொல்லிக்கிறாங்க. வாங்கம்மா. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் லலிதா அக்கா. லலிதா அக்கா உருவாமத்தில் மாதவ சங்க தலைவி. இப்போ வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நாங்களும் பொறுப்பு நிற்கிறோம், அதுக்குரிய நீ ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு. இவங்க அந்த வீட்டை கட்டி கொடுக்க சொல்லி எனக்கு முன்மொழிஞ்சவங்க இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பி அதை காண்பித்திருப்பேன். இப்போ இந்த வீட்டை கட்டுறதுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடைபெறாது. அதாவது அண்ணா சொன்ன மாதிரி, ரவி அண்ணா சொன்ன மாதிரி இது ஒரு அனர்த்தமாக நடந்திருக்குது. எப்படி அது சம்பவம் நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. அவர் தான் கொளுத்துனு சொல்கிறாங்க. அது அனர்த்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்திருக்குது என்ற மாதிரி காய்க்கிறாரு. எதுவுமே யாருமே கண்ணால் பார்க்கலன்றபடியாக அவரும் ஒளிஞ்சிட்டாருன்றபடியாக அது ஒரு அனர்த்தமாக இருக்கலாம். சில வேளை ஏதோ சம்பவம் நடந்திருக்குது, அது அப்படிப்பட்டதான் தெரியும். அந்த நிலையில நாங்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். இது வந்து இன்னும் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, எங்களுடைய மக்களுடைய பணம் சில வீணாக்கப்படக்கூடாது. அதுக்காக வேண்டியான் இவங்களை அழைச்சிருந்தேன் நான். அப்போ மாத சங்க தலைவி அக்கா லலிதா அக்கா வணக்கம். அந்த நீங்கள் உங்களுடைய உறுதிமொழியை எப்படி சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
ஆலய தலைவருக்கு முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் ஆலயத்தில் செயலாளர், மற்றது உருவாமத்தில் மாதர் சங்க தலைவி. இவட வீட்டை எடுத்து உங்களுக்கு அனுப்பினது நான் தான், நம்பிக்கையில் தான் அனுப்பி வச்சேன் நான். நீங்கள் கொண்டு போய் கரை சேர்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். மற்றது வந்து இந்த வீடு உங்களோட கையால் முடிஞ்ச பிறகு இந்த வீட்டுக்கு எந்தவித பாதிப்பும் வராத அளவுக்கு அமைப்புகள் மாதர் சங்கம் இருக்கும், ஆலய நிர்வாக சபை இருக்குது, மீனவர் சங்கம் இருக்குது, ஆர்டிஎஸ் அமைப்பு இருக்குது. எந்த இது இவ்வளவு வீடு மட்டுமில்லை, எந்த ஒரு சேதம் அடைந்து வேறு காரணங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த அண்ணாவுக்கோ இல்லை வேறவங்களோ யாராவது முன் வந்து செய்ய வந்தால் அமைப்புகள் எல்லாரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து அதை செய்து கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம். இந்த வீட்டுக்கு வந்து இனிமேல் இப்படி ஒரு தீப்பற்றி எரிகிறதோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளோ, கட்டடங்கள் உடையிறதோ, கூரைகள் விழுறதோ,
குடும்ப பிரச்சனை வராத மாதிரி நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரணும்.
வராத அளவுக்கு நாங்கள்
அவங்களோட கலந்து ஆலோசிச்சு.
ஓ, இந்த எல்லா அமைப்புகளும் நாங்கள் ஏற்று அவங்கள நாங்கள் பாதிப்பு வராத அளவுக்கு பார்த்துக்கொள்வோம்.
சரி, ஓகே, நன்றி. இதுதான் எனக்கு தேவை. மற்றது வந்து இந்த இடத்துல நாங்களும் வந்து ஒரு குடும்பத்தை பிரிக்கணும், வாழ வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னு யோசிக்கணும். என்ன? அதே நேரத்தில் அந்த மனிதர், அந்த கணவரை வந்து பிடிச்சா தான் அவர் என்ன நிலைப்பாடில் என்னத்துக்காக வேண்டி நடந்தது, எப்படி நடந்ததுன்ட்டு தெரிய வரும். சில நேரத்தில் என்ன நடந்த சம்பவம்ட்டு எங்களுக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. அவங்க வந்து அவர் உழைச்சி தான் இவ்வளோ காலமாக குடும்பத்தை பார்த்துருக்காருன்னு. அவர் குடும்ப தலைவன் அப்படி செஞ்சிருக்காருன்னு கூட ஏதோ ஒரு காரணம், என்ன பிரச்சனை பின்புலத்தில் இருக்கிறது தெரியல. ஆனால் நாங்கள் வீடு கட்டி தந்த புறையும் கூட குடும்பத்தை வாழ வைக்க வேண்டியது குடும்ப தலைவர் தானே. அப்ப மூன்று பிள்ளைகள், மூன்று பிள்ளைகளை படிப்பிக்க அனுப்பணும், சாப்பாடு கொடுக்கணும், மனைவி சாப்பாடு கொடுக்கணும், குடும்ப நிர்வாகத்தை பார்க்கணும். அப்போ அதில் வந்து நாங்கள் எந்த வித தடை வர மாட்டோம். ஆனால் திரும்பவும் அப்படி சம்பவம் நடக்கக்கூடாதுன்றதுக்கு ஊர் தலைவர்களும் அமைப்புகளும் பொறுப்பு நிற்கணும் என்றதையும் இந்த இடத்தை கூறிக்கொண்டு, அப்போ உங்களால் முடிஞ்சால் நிதியுதவி வழங்கி உதவி செய்யுமாறு அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். அண்ணாவுக்கும் நன்றி, அக்காவுக்கும் நன்றி. ஓகே, இப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
ஆமாம்மா, சந்தோஷம்.
சந்தோஷம். ஓகே, நன்றி. ஓகே, நன்றி, வணக்கம்.